போன விளாகில் அம்மா வந்தது வரலையும் பார்த்தீங்க. இப்போ அதோட கண்டினியூவேஷன் பார்க்கலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அம்மா வராங்க அப்படின்னு தெரிஞ்சாலே வந்து நமக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடும்ல. ஸோ அம்மா வந்து எப்படி இருந்தாலும் மாதம் ஒரு வாட்டி என்னை பார்க்க வந்துடுவாங்க, இல்லை நான் பார்க்க போயிடுவேன். ஸோ இப்போ வந்து உமாக்கு பர்த்டே வருதுங்க, டிசம்பர் டுவெண்ட்டி நைன்த்து. அதுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, ட்ரெஸ் வாங்குறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. ஒரு நாள் தான் இருப்பாங்க, ஏன்னா நிறைய வேலைகள் இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் பல்லு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ ரூட் கனால் பண்ணணும், அதுக்காக அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு உமா குட்டிக்கு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு கிளம்பிடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம மிச்சது வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு கூட போய் பார்த்துக்கலாம். ஸோ என்னை விட விவான் குட்டி ரொம்ப அவலாக இருக்கான், அம்மா வந்து வீட்டுக்கு வராங்கன்னு. அம்மாவை பற்றி எமோஷ்னலாக வந்து லாஸ்ட் வ்ளாகில் வந்து பேசினப்போ, ஒரு ரெண்டு விளாக் முன்னாடி வந்து பேசினப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து ஆமாக்கா எனக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து நான் வெளியூரில் இருக்கேன், எங்கள் அம்மா தனியாக இருக்காங்க, இன்னும் எனக்கு என்னால் வந்து ஹேண்டில் பண்ண முடியல இந்த சுச்சுவேஷன் சொல்லி நிறைய ஆதங்களை வந்து தெரியப்படுத்துனாங்க. பட் என்ன பண்ணுறது, ஆல்மோஸ்ட் எல்லா பிள்ளைங்களோட வாழ்க்கை ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஸோ அம்மா கல்யாணம்னு ஆனாலே வந்து அம்மாவை பிரிஞ்சுட்டு நம்மளோட லைஃப் நம்ம பார்க்கலாம் செய்யணும். ஆண் பிள்ளை இருந்ததுன்னா சரி பிள்ளை பார்த்துக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. பட் ஆண் பிள்ளை இல்லாத, ஆண் வாரிசு இல்லாத வீட்டில் வந்து பெண் பிள்ளை தான் ஆண் பிள்ளையாக இருந்து எல்லாத்தையும், அதுவும் மூத்த பொண்ணாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேண்டாம். நம்ம தான் வந்து வீட்டுக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கணும். அது வந்து ஒரு பெருமையும் தான் எனக்கு. எங்கள் அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாது. ஸோ நானே வந்து அப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷத்தில் எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போ நிறைய விஷயம் நம்ம தான் அப்போ கற்றுக்கிற ஸ்டேஜாக இருக்கும். அப்போ சடனாக அப்பா இல்லைன்னு அப்படின்னு நினைக்கிறப்ப அப்போ அப்பா அப்புறம் அப்பாவுக்கு அப்புறம் வந்து நம்ம அம்மாவையும் தங்கச்சியும் நம்ம தானே பார்த்துக்கணும். ஆனால் அந்த கேப்பை நம்மளால் ஃபில் பண்ண முடியாது. என்ன இருந்தாலும் அப்பாவோட அந்த கேப்பை ஃபில் பண்ண முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ண முடிவு பண்ணது தான். ஸோ உமா குட்டி ஸ்பெஷல் சைல்டு நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேருக்கு தெரியாதவங்க கேட்டு ஏன்க்கா உமா அப்படி இருக்கான்னு கேட்குறீங்க. பட் உமா வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டுங்க. பிறப்புலேயே அப்படின்னா இல்லைங்க, பிறப்பில் அப்படி கிடையாது. உமா பிறந்தப்போ ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தா. அவளுக்கு ஒரு மூணு நாலு வயசு இருந்தப்போ ஃபிட்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த ஃபிட்ஸ் வந்த டைமில் அவளுக்கு பிரெயினோட அந்த வளர்ச்சி வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பிறப்பில் வந்த விஷயம் கிடையாது, நடுவில் வந்த விஷயந்தான். ஸோ அதனால தான் குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் வந்தால் ஃபிட்ஸ் வராமல் பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்து பிரெயின் நர்வை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் உமாவுக்கு வந்து பிரெயின் நர்வ் வந்து அதோடு வந்து அவங்க வளரலை. ஸோ அது அந்த ஸ்டேஜில் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. அது வந்து அவள் ஏஜுக்கு வந்து ஒரு மூணு பங்கு கம்மியாக தான் இருப்பாள். ஒரு பத்து வயசுனா ஒரு வயசு மெச்சூரிட்டி இருக்கும், இருபது வயசுனா வந்து ஒரு ரெண்டு வயசு மெச்சூரிட்டி. இப்போ கூட அவள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வயசு குழந்த மாதிரி தான் இருப்பாள். அண்ட் லைஃப் லாங்கும் ஒரு குழந்தை தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தை அவன் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து காமனாக பார்க்கலாம். அது வந்து வெளியில் கூப்பிட்டு போகிறப்போ எல்லாருமே ஒரு மாதிரி அவங்கள வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு அதே நம்ம ஸ்டாப் பண்ணணும், காமனாக்கணும் அதை, அவங்களும் நார்மல் பீப்புள் தான்ற மாதிரி. ஸோ அம்மாவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபில்டர் காஃபி போட்டு கொடுத்துட்டு மாமியாருக்கு டிஃபன் கொடுத்தாச்சு. இப்போ வடகறி பண்ணிகிட்ருக்கேன். அம்மாவுக்கு வந்து வடகறி ரொம்ப பிடிக்கும். பட் அம்மாவுக்கு வந்து அதை பண்ணிக்க மாட்டாங்க, ரொம்ப பெரிய வேலைன்னு சொல்லி அம்மா அவங்க தானே, நாங்கள் ரெண்டு பேர் தானே சொல்லி அவங்க வந்து ரொம்ப பண்ண மாட்டாங்க. அதனால் அம்மா வராங்கன்னு சொல்லிட்டு ஊற போட்டு வச்சுருந்தேன் கடலைப்பருப்பை. ஸோ கடலைப்பருப்பு அப்புறம் சோம்பு பூண்டு வரமிளகாலாம் போட்டு நம்ம அழகாக வந்து கொரகொரப்பாக அரைச்சி ஸ்டீம் பண்ணிக்கலாங்க. சில டிஷ்ஷஸ்லாம் அம்மா பண்ண மாட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வடகறி, காரக்குழம்பு இது எல்லாமே பண்ண மாட்டாங்க, பருப்பு சில்லி எல்லாமே. ஸோ அவங்க வர டைமில் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க.
எனக்கு சின்ன வயசில் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து, நான் பயங்கர ஃபுட்டிங்க, உங்களுக்கு என்னை பார்த்தாலே தெரியும். ஸோ ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு ஏஜ்க்கு அப்புறம் நான் கல்யாணம் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சமையல் பாதியாக அப்படியே கட் ஆகிடுச்சு. அவளே இல்லைன்ற மாதிரி உமாக்கு மட்டும் அப்பாவுக்கு மட்டும் என்னமோ லைட்டாக செஞ்சுட்டு விட்டுருவாங்க. அந்த அப்பா போனதுக்கப்புறம் அந்த பாதின்றது கால்வாசி ஆகிடுச்சு. ஸோ உமாவுக்கு மட்டும்தான்ற மாதிரி அவங்களுக்கு பெருசு பெருசு பெருசாக அவங்க வந்து அவங்க ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. நான் அம்மா கூட சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்று தான், நீ எனக்காக தயவு செஞ்சு சேர்த்து வைக்கிறேன்ற பேரில் எல்லாத்தையும் வந்து காசை சேர்த்து வச்சு நீ வந்து எதுவும் சாப்பிடாம இருக்காத. நீ வாழ்கிறப்ப நல்லான ஹெல்த்தியான ஃபுட்டாக, நல்ல சாப்பாடாக, நல்ல ஃப்ரூட்ஸாக சாப்பிடு. எனக்காக தயவு செஞ்சு எதுவும் சேர்த்து வைக்காத. எனக்கு என்ன வேணுமோ அதை நான் சம்பாதிச்சுக்கிறேன். மற்றபடி சேர்த்து வைக்கிறேன்ற பேரில் நீ வந்து எதுவுமே சாப்பிடாம நீ வந்து எதுவுமே அனுபவிக்காத இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்பத்துலேருந்து அம்மா வந்து ரேஷன் நட்ஸ் தான் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் நார்மல் மூட்டை அரிசி வாங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நல்ல ஃப்ரூட்ஸ் வாங்கி நல்ல நட்ஸ் வாங்கி ஹெல்த்தை பார்த்துக்க ஆரம்பித்தாங்க. நான் சொன்ன ஒரே விஷயம், அப்பா இல்லை, இப்போ நீ தான் வீட்டுக்கு அப்பா, அப்போ நீ எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கணும், அதனால நல்ல நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நிறைய நட்ஸு ஃப ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இன்டேக் எடுக்க ஆரம்பித்தாங்க. கண்டிப்பாங்க அவங்க மட் அவங்க இல்லைன்னா யாருமே இல்லை என்னை பொறுத்தவரை. அதாவது நான் இல்லை, உமா இல்லை, மென்டல் சப்போர்ட் அவங்க மட்டும்தான். ஸோ அதனால் அவங்களோட ஹெல்த்து ரொம்ப முக்கியம் எனக்கு. அதனால் நிறைய விஷயங்கள் டெய்லியுமே பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் பேசணும்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட பேசாமல் நாளே விடியாது, நாளே முடியாது எனக்கு. ஸோ அந்த மாதிரி தான் எங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஒரு ஒரு அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் இல்லையா? இல்லைன்னு அப்படின்னு யாரும் பொதுவாக சொல்ல மாட்டாங்க. பட் சில கேசஸில் அதை கூட இல்லாமல் இருக்கலாம். பட் பல கேசஸில் அம்மாவும் பொண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. எங்கள் அம்மா எனக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். எல்லா விஷயமும் அவங்களோட ஷேர் பண்ணிப்பேன். என் என்னோட எல்லா முடிவுகளுமே அவங்களோட பங்கு இருக்கும். மேஜராக அவங்களோட பங்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா கரெக்டாக சொல்லுவாங்க, ஸோ இது ரைட்டு, அது தப்பு அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம அம்மாக்கள் வந்து வயசாகிட்டே போகுது. நம்ம சின்ன வயசில் பார்த்த மாதிரி கிடையாது. இப்போது அவங்களோட ஹெல்த்தை நம்ம வந்து பக்கத்துலேருந்து பார்த்துக்கிற மாதிரி நம்மளுக்கு சுச்சுவேஷன் இருக்குன்னா அதை விட பெரிய பெரிய கொடுப்பனையே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் கண்டிப்பாக நம்மளுக்கு அமையும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. இப்போ வடகறிக்கு பார்த்திங்கன்னா பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்க பூண்டு இஞ்சி வந்து வதக்கிட்டு அதுக்கு பிரியாணி மசாலாலாம் சேர்த்துட்டு அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியெல்லாம் நல்லா வந்து சுண்ட சுண்ட வந்து நம்ம வறுத்துட்டு தான் அந்த வடகறி செய்ய போகிறோம். பொதுவாக வடகறி அப்படின்னால வடையை நல்லா வந்து உடச்சிட்டு அப்போ கிரேவி செய்வாங்க. நம்ம வந்து இது அப்படி பண்ணாமல் ஸ்டீமில் தான் பண்ண போகிறோம். என்னோடய first first recipe video one million cross பண்ண வீடியோ இந்த வடகறி ரெசிபி தான். ஸோ அவ்வளோ வந்து வீட்லேயும் பிடிக்கும், நிறைய எனக்கு வரவேற்பும் கிடச்சிது. ஸோ தக்காளியும் நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம மேஷ் ஆகிற மாதிரி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த வடகறி வந்து நீங்கள் நைட்டு விட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டா நல்லது. ஏன்னா கடலைப்பருப்பு நைட்டில் நிறைய பேருக்கு வந்து செரிக்காது. அதனால் அம்மாவுக்கு பிடிக்குன்றதுக்காக நான் கொஞ்சம் சுட சுட செய்கிறேன். பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது மார்னிங் தான். ஸோ இதில் வந்து கரம் மசாலா, வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து சாம்பார் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து கலந்து வச்சுக்கலாங்க. இந்த உப்புமாக்கு தண்ணி சேர்க்குற மாதிரி நம்ம பதமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த அந்த வடை மி மிக்ஸ் இருக்குல்லையா, அதை நல்லா கையில் உதிர்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது காமனாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தோசைக்கு, இட்லி விட தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி விட பூரிக்கு பெஸ்ட்டான காம்பினேஷன். நீங்கள் இது வந்து ட்ரை பண்ணலன்னா ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி உப்புமாக்கோ இல்லை வந்து இந்த மாதிரி ஏதாவது கொதிக்க விடுற தண்ணிக்கு வந்து நீங்கள் சூடு தண்ணி வந்து, அதாவது நல்லா ஹாட்டான தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு கொதி வந்துடும் பச்சை தண்ணியை விட. ஒரு சின்ன டிப்பு தான் இங்கே. ஸோ இந்த மாதிரி சுடு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரப்போ இந்த மாதிரி நம்ம ஆவி பிடிச்சி எடுத்துக்கிட்டு அந்த வடையோட அந்த மசாலா இருக்குல்ல, மிக்சர் இருக்குல்ல, அதை வந்து கையில் இந்த மாதிரி உதிர்த்துட்டு நம்ம அப்படியே உப்புமாக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சேர்க்கணும். சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா சூப்பரான வடகறி ரெடியாகும். ட்ரஸ்ட் மீ, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் திருப்பி திருப்பி உங்கள் வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க. இன்கேஸ் நீங்கள் செஞ்சுட்ருக்கீங்கன்னா வெல் அண்ட் குட், பட் செய்யலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா மாமியார் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா சமைப்பாங்க. எங்கள் மாமியார் வந்து தமிழில் அந்த டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப நல்லா செய்வாங்க. அம்மா வந்து ஆந்திரா டிஷ்ஷஸ் செய்வாங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய டிஷ் பார்த்திங்கன்னா இந்த குத்தி வெங்காய கூரா அப்படின்வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முழு கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி தெலுங்குல வந்து ஒரு சூப்பராக ஒரு டிஷ் இருக்குது. கத்திரிக்காய் முழுசாக மசாலா போட்டு பண்ணுறது. அது இல்லாமல் முருங்கைக்காயில் பாயசம் பண்ணுவாங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐயோ செம்மையாக இருக்குங்க. எங்கள் தாத்தாக்கு அவ்வளோ ஃபேவரட் அது. ஸோ முருங்கைக்காயை வந்து நிறைய காயை வாங்கிட்டு வந்து அது அரிசி மாவெல்லாம் சேர்த்து சேர்த்து ஒரு தடவை செய்வாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் காரம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து ஸ்வீட்டுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அம்மா நான் எப்போ எந்த வேலை செஞ்சாலும் கூடவே இருப்பாங்க. ஸோ சமைக்கிறேன்னா தனியாக என் பிள்ளை சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்து பேச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த பேச்சை நமக்கு செய்கிற வேலையே வந்து அலுப்பு தெரியாது. அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் கூடவே தான் ட்ராவல் பண்ணுவாங்க. குட்டி வந்து நம்மளோட பெட்டு மாதிரி. ஃபஸ்ட்டு உமா குட்டி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு வந்து ஒரு ஏர்லியாகவே டின்னர் கொடுக்கணும் டேப்லெட்ஸ் போடுறதுனால. அண்ட் அடுத்து அடுத்து வந்து மாமியாருக்கு, அப்புறம் விவானுக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்தது அம்மாவும் நானும் சாப்பிடுவோம். அடுத்து நியூ இயர் வரப்போகுது, என்ன ரெசல்யூஷன் எடுக்க போகிறீங்க இந்த வருஷத்துக்கு? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நியூ இயர் வ்ளாகில் நான் ஃபஸ்ட் அன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், என்ன வந்து நான் ரெசல்யூஷன் எடுத்தேன் அப்படின்றது. அது எப்படி வந்து கடைபிடிக்க போகிறேன்னு கடவுளுக்கு தான் தெரியும். பட் ரெசல்யூஷன் எடுக்கிறதுமே எடுத்துடுறோம், மற்றபடி மிச்சதெல்லாம் கடவுளுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இவனுக்கு ஊட்டியாச்சு. அம்மா வந்து சிறகடிக்க ஆசை சீரியல் பார்ப்பாங்க, ரொம்ப பிடிக்குமா அவங்களுக்கு. சா சாப்பிட்டுக்கிட்டே சரி பார்த்துக்கிட்டே வந்து வடகறி சாப்பிட்டாங்க, ரொம்ப பிடிச்சிச்சு. வடகறி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் இந்த ஆடியோ ஆன் பண்ணேன்னா பின்னாடி அந்த சீரியலோட அந்த வாய்ஸ் போகும். ஸோ நம்மளுக்கு காப்பிரைட் வரும். அதனால தான் வந்து நான் ஆடியோவை கட் பண்ணிட்டு நான் பேசிகிட்ருக்கேன். அம்மாவுக்கு நான் எது பண்ணாலும் சூப்பராக வந்து சூப்பர்காக வந்து சூப்பர்காக வந்து அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கிண்டலே பண்ணுவார். ஆமாம், நீ என்ன அது எது கேட்குற, எது நீ பண்ணி கொடுத்தாலும் உங்கள் அம்மா சூப்பர்காக வந்து தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிப்பார். ஸோ அந்த மாதிரி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ఫోటో మేకప్ మేకప్ అయిపోతున్నాను.
அம்மம்மா கிளம்புறாங்க. அம்மம்மா ஆ ஆ அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
మేకప్ అయిపోతాను.
ஏன் சொல்லு,
ఇప్పుడు ఇది
எதுக்கு புடவை எடுத்துன்னு போகிறேன்?
నాలుగు పడవ అందుకు లాభం.
வந்து நாலு புடவை.
దా దారి ఖర్చులు గిట్టుబడి నాకు.
அதே மாதிரி உமா குட்டிக்கு என்ன வந்தது? செயின் வந்துச்சு. செயின் உமாக்கு ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை சிச்சுனே செயின் தான் கேட்டு போட்டுக்கிட்டா. நல்லா இருக்கா செயின்?
நல்லா.
உனக்கு தான் இது. ஓகே வச்சுக்கோ.
మరి எனக்கு
உனக்கா? உனக்கும் தரேன். அதை மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. வந்த வேகத்திலே கிளம்புறீங்க மேடம்,
வேலை முடிஞ்சிச்சு,
கிளம்புறீங்க. ஓகே,
மல்லி பாய். மல்லி பொங்கல் கடிச்சுக்கு அப்புறம் தான் பொங்கல் கடிச்சது வர.
பொங்கல் கழிச்சு வரியா? சரி, bye.
Happy happy new year, advance happy new year.
New year, new year. Okay, bye bye.
Bye bye.
Uma. Uma எப்போ போகலான்னு நிற்குது இல்லை செப்பல் போட்டுன்னு.
அது வரைக்கும் அவசரம் போகிறது அவசரம்.
உமா மருதாணி கையில் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு உமா.
சரி చెప్పు.
சார் எங்கே வந்தீங்க? அம்மாவை கீழே வந்து கேப் ஏற்றி விட்டுட்டு இந்த பசங்க ரெண்டும் வந்து கண்ணாமூச்சி விளையாடுதுங்க. ரேவந்த் வந்து ஒளிஞ்சுக்கணும், அதாவது இவர் கண்ணை முடிப்பாராம், அவர் ஒளிஞ்சிப்பாராம். எப்படியெல்லாம் விளையாடுறாங்க பாருங்களேன். அதாவது கண்டுபிடிக்கிறதுக்கு நியாயம் வேணாமாடா அப்படின்ற மாதிரி இவங்க விளையாட்டு இருக்கும் பாருங்களேன். சரியா மூடு. ஒன் டூ த்ரீ ஆ ஓடுறா. எங்கே காணோம்? போய் பாரு. என்னடா கண்ணாமூச்சி ஆடுறீங்க? வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு அம்மா கிளம்பிட்டாங்களா? வீட்டுக்கு போகலாம் வா. வா போகலாம் வா. சரி ஒரே ஒரு வாட்டி. ஓகே இந்த பாரு என்ன அநியாயத்துக்கு கலந்துருக்கடா. அடப்பாவி. எவ்வளோ? சிக்ஸ் பாயிண்ட் டூவா நீ? ஆ அங்கே பாரு. ஏ அங்கே பாரு. ஓ ஓ ஒழிச்சுக்கோ ஒழிச்சுக்கோ. நீ எல்லாம் கண்டுபிடிச்சிடறா. நீ உன்னை எங்கே ஒழிஞ்சுக்கிற? என்ன வாட்டி போ. அங்கே அங்கே கண்ணு முடிக்கோ, அங்கே கண்ணு முடிக்கோ, அங்கே முடிக்கோ போ. இங்கே இங்கே முடிக்கோ, இங்கே முடிக்கோ. ஏய் நீ ஒரே வாட்டி நீ மூடுறா.